ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலே கீரை செடி ஒன் வீக்கில் கீரை செடி மண் இல்லாமல் தண்ணியில் எப்படி வளர்த்து குக் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் ஒரே குடும்பம் சேனல் வச்சுருக்காங்களா மது அக்கா, அவங்கள பார்த்து தான் நான் இது ட்ரை பண்ணுறேன். யாரும் தப்பாக நினைக்க வேணாம், அவங்க வீடியோ வந்து காப்பி அடிக்கிறது சொல்லிட்டு. அவங்க மூணு செடி வளர்த்து குக் பண்ணி சாப்பிட்டது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா க்ரீனாக இருந்தது, அந்த செடியெல்லாம் பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது. சரி நம்மளும் ட்ரை பண்ணலாம், அதை வந்து வீடியோவாக எடுத்து போகலாம், இதில் போய் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை வந்து ட்ரை பண்ணுறேன். அவங்க வந்து மூணு ட்ரை பண்ணாங்க, கடுகு, பச்சை பயிறு, அப்புறமேட்டுக்கா வெந்தயம். நான் ஏற்கனவே வெந்தயம் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம அது வெந்தயம் தண்ணி வந்து ஊற வச்சு குடிச்சிட்டு அதை மண்ணில் போடும்போது பார்த்திங்கன்னா முளைப்பு வரும். ஆனால் அதிகமாக வளராது. ஏன்னு பார்த்தா நான் வெயிலில் வச்சுருக்கேன் செடி, அதனால தான் நினைக்கிறேன். அந்த அக்கா சொன்னாங்க வெயில் வந்து அதிகமாக படக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டு உள்ளேயே இருட்டான பகுதியில் வச்சு வளர்க்கணும் அதை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க வீடியோவில். அதை தான் நம்ம இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறோம். நான் வந்து ரெண்டு தான் ட்ரை பண்ண போகிறேன். என்கிட்ட பச்சை பயிரில் கடுகும் வெந்தயமும் யூஸ் பண்ணி செடியை வளர்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஐஸ்கிரீம் டப்பா இருக்குல்ல, ரெண்டு ஐஸ்கிரீம் டப்பா ரெண்டு வந்து எடுத்திருக்கேன். ரெண்டு துணி வந்து வேஸ்ட்டு, அந்த ரேஷன் கடையில் கொடுக்குற வேஸ்ட்டு துணியை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம லைட்டாக நனைச்சிக்கலாம். நான் வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் பக்கமாக வெந்தயம் வந்து ஊற வச்சுருக்கேன். லைட்டாக ஊற வச்சு போட்டால் கொஞ்சம் நல்லா வரும்னு சொல்லிட்டு தான் வெந்தயம் வந்து ஊற வச்சுருக்கேன். எப்படி வரும்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் எப்படி வந்தாலும் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா வரலனாலும் காட்டுறேன், நல்லா வந்தாலும் காட்டுறேன். யாரும் எதுவும் தப்பாக நினைத்து கொள்ள வேண்டாம். என்னடா இவ அவங்கள பார்த்து காப்பி அடிக்கிறாங்க, எனக்கு ஆசையாக இருக்குது, அந்த மாதிரி நம்மளை வீட்டில் வளர்த்து காமிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. வேறு ஒன்றும் கிடையாது, கண்டென்ட்டு திருடுறான் அப்படிலாம் நினைக்காதீங்க. எனக்கு ஆசையாக இருக்குது, அதனால நான் ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு இதுமாதிரி பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணலாம், தப்பு இல்லை. ம் ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து இதில் வந்து வெந்தயம் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன் எல்லாமே. சரி நம்ம ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பப்போ இது வந்து தண்ணி வந்து லைட்டாக தெளிச்சுக்கிட்டே இருக்கணும் போல், காய விட்டுறக்கூடாது. கரெக்டாக பண்ணுறான்னு தெரியல. உங்களுக்கு யாருன்னா டவுட் இருந்துச்சுன்னா ஒரே குடும்பம் மது அக்கா யூடியூப் சேனல் வந்து பாருங்கள், தெரியும் உங்களுக்கு.
இதில் வந்து நான் வெந்தயம் போட்டேன், தெரியுதா? என் வீடியோ வந்து கிளியராகவே தெரிய மாட்டேதுங்க, மன்னித்து கொள்ளுங்க. எனக்கு எங்கே கிளா வீடியோ வந்து இந்த வீட்டில் எங்கேயுமே கரெக்டாக தெரிய மாட்டேது. ம் இப்போ தெரியுதா? ஆ, இது தெரியும். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அங்கங்கே அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன் வெந்தயத்தை. அடுத்து நம்ம கடுகு போட்டுக்கலாம். இதில் கடுகு வந்து போடுறேன். கடுகு தான் நல்லா வந்துருந்துச்சு. அந்த அக்கா பார்த்தீங்கன்னா வெந்தயமும் பச்சை பயிரும் தான் நல்லா வந்துச்சு. என்கிட்ட பச்சை பயிர் இல்லை. நான் இங்கே பக்கத்தில் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கடையிலையும் கேட்டேன், என் நேரம் பச்சை பயிர் இல்லைன்ட்டாங்க. சரிடா நம்மளுக்கு ரெண்டு தான் போல், ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு கடுகு எடுத்துகிட்டு வந்து போடுறேன். பச்சை பயிர் இப்போ என்னது இப்போ கடுவில் லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன சந்தோஷம், அவ்வளோதாங்க. ஜாலியாக இருக்குது. நான் இருக்கிற தண்ணியை வந்து இப்படி இப்படி ஊற்றிடுறேன். அப்போ தான் இல்லைன்னா தண்ணி வந்து தேங்கியிருக்கும். ம் இப்போ இதை நம்ம இப்போ இது ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து எடுத்துகிட்டு போய் இருட்டான பிளேஸ் எதுன்னு சொல்லிட்டு காமிச்சு வைக்கிறேன். வாங்க போகலாம். எங்கள் வீட்டில் இருட்டான பிளேஸு பார்த்தீங்கன்னா அந்த பெட்ரூம். லைட் போடலன்னா இருட்டாகவே இருக்கும். நம்ம பீரோ கடியில் அங்கே கீழே வச்சிடலாம் வேணும்னா. அப்படி இல்லைன்னா இங்கே வச்சிடலாம். அது வந்து பீரோக்குள்ளே போகுமான்னு தெரியல. இந்த ரூமும் பார்த்தீங்கன்னா இருட்டாக தான் இருக்கும். இந்த ரூம் உள்ளே வச்சிடலாம். நான் வந்து நான் வந்து கபோர்டுக்குள்ளே வைக்க போகிறேன். இதை கபோர்டு வந்து கொஞ்சம் இருட்டாக தானே இருக்கும், வச்சிடலாம். கபோர்டுக்குள்ளே வச்சுருக்கேன் நான். அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். டே ஒன் இது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டே டூ. நம்ம எந்த அளவுக்கு செடி வந்து முளைப்பு வந்திருக்கு, விதை வந்து முளைப்பு வந்திருக்கு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். நான் போயிட்டு அந்த ரூமில் இருக்குது எடுத்துகிட்டு வரேன்.
வெந்தயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வேலை இப்போ தான் முளைப்பு வந்திருக்கு. இது வந்து குட்டி குட்டியாக இப்போ தான் ஒன்று ரெண்டு வந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு இப்போ தான் குட்டி குட்டியாக ரொம்ப குட்டியாக தான் தெரியும். இது வந்து கண்ணுக்கு நம்மளுக்கு இது வந்து தெரியும், பார்த்தீங்கன்னா தெரியும். வெந்தயம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக முளைக்க ஆரம்பிச்சிருச்சு, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. எனக்கு தெரிஞ்சு இது ஸ்பீடாக வந்துடும் போல். ஆனால் கடுகும் இப்போ தான் குட்டி குட்டியாக இருக்குது, அது கண்ணு கேமராவில் வந்து தெரியல. இது வந்து செகண்ட் நாள் இவ்வளோ க்ரோத்தாக இருக்குது. நம்ம நாளைக்கு செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது நாள் எடுத்த வீடியோ. ஆ இப்போ தெரியுதா எவ்வளோ சூப்பராக முளைப்பு வந்திருக்கு பாருங்களேன். ஐயோ சந்தோஷமாகுது எனக்கு. எந்த பக்கம் வெளிச்சம் இருக்குதுன்னே தெரியல எனக்கு வேறு. இருங்க, ஆ இப்போ பாருங்க எவ்வளோ சூப்பராக குட்டி குட்டி குட்டியாக முளைப்பு வந்திருக்குல்ல. இது வந்து கடுகு. வெந்தயம் பாருங்க, இது பார்க்கறதுக்கு புழு மாதிரி இருக்குது வெந்தயம். நம்ம போட்ட ரெண்டுமே முளைப்பு வந்திருக்கு. நம்ம அடுத்த வாட்டி வந்து பச்சை பயிர் ட்ரை பண்ணலாம். இன்றைக்கி வந்து மூணாவது நாள். நம்ம லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்து வச்சிடலாம் அதே இடத்துல. சும்மா லைட்டாக வெளிச்சம் வர மாதிரி நான் வந்து டோர் மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கபோர்டோட டோர் மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம அங்கேயே வச்சிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டே ஃபோர். இன்றைக்கி அது வந்து எவ்வளோ முளைச்சிருக்குன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக முளைப்பு வந்திருக்கு. இது இன்னும் சூப்பராக இருக்குது பார்க்க. டே ஃபோருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு முளைப்பு வந்திருக்கு. நம்ம நாளைக்கு பார்க்கலாம் எவ்வளோ முளைப்பு வந்திருக்கு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதுக்கே. வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது நாள். இன்றைக்கி எவ்வளோ முளைப்பு வந்திருக்கு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக முளைப்பு வந்துருச்சு செடியெல்லாம். இலை வந்து தெரியுதா குட்டி குட்டியா? இதுலேயும் இலை வருது பாருங்க. இதோ இதுதான் இலை, வெந்தயக்கீரை. இதுதான் மெயின் கீரை. இதெல்லாம் தண்டு. அப்பப்போ காலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டான வெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு வச்சு எடுத்தேன். என் தம்பி வந்து என்ன பண்ணிட்டான்னா பிடிச்சி ஒரு குலுக்கு குலுக்கி இப்படி குலுக்கிட்டான். அது வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு, பாதுகாக்க முடியல என்னால். இதை குட்டி அழகாக வந்துடுது.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டே சிக்ஸு, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வீடியோ எடுக்க. இப் இன்றைக்கி செடி வந்து எவ்வளோ வளர்ந்துருக்கு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து டே வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸு. நல்லா சூப்பராக முளைப்பு வந்துருச்சு. இது கடு வந்து நல்லாவே முளைப்பு வந்திருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வெந்தயம்னா பார்த்தீங்கன்னா அந்த இலை வந்து இன்னும் ஓப்பன் ஆகலை, லைட்டாக இன்னும் லைட்டாக இப்படி லைட்டாக இன்னும் ஓப்பன் ஆகணும், பார்த்தா தெரியும். இதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆகும் போல். இது அவ்வளோதான் போல், முளைப்பு நல்லா வந்துடுச்சு. என்னென்னா தம்பி வந்து பிடிச்சி நல்லா ஆட்டி விட்டுட்டான், அதனால தான் பார்த்தீங்கன்னா செடி ஃபால்ட் ஆயிடுச்சு. வெந்தயம் தலைகீழாக இப்படி போட்டு குலுக்கி எடுத்துட்டான். ஓரளவுக்கு நல்லா வெளி முளைப்பு வந்திருக்கு. நாளைக்கு பார்த்துட்டு மறுநாள் வந்து நம்ம குக் பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டே செவன். செடி வந்து சூப்பராகவே வந்துடுச்சு. இன்னையோட லாஸ்ட்டு. வாங்க செடி எப்படி இருக்குது சொல்லிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இது ரொம்ப வ டக்குனு செடியெல்லாம் வந்துருச்சு. ஆனால் இந்த இலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேட்டாகுது. இது அவ்வளோதான், ரொம்ப லேட்டாகிடுச்சிங்க. ஆனால் இது வந்து கடுகு செடி பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. இது வந்து குக் பண்ணிட வேண்டியதுதான். பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து இதை நம்ம குக் பண்ணிக்கலாம். அதுவும் நான் வந்து வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக. ஏழு நாளில் பார்த்திங்கன்னா கடு வந்து நல்லாவே வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. ஆனால் அந்த வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா தம்பி போட்டு குலுக்குனதுல பாதி வந்து இதுவாகிடுச்சு, பாதி வந்து இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும் போல். சரி ஃபஸ்ட்டு இது செஞ்சிடலாம், இது வேஸ்ட் ஆகிடும் சொல்லிட்டு, ஏன்னா இது வந்து பார்த்தாலே தெரியுது, இதுக்கு மேலே வந்து இதை வந்து இப்படியே வச்சுருக்க முடியாது, குக் பண்ணிடலாம் சொல்லிட்டு நான் அன்றைக்கி ஈவினிங் செய்யல. அதுக்கு மறுநாள் காலையில் தான் பார்த்திங்கன்னா சரி இதை நம்ம வந்து எப்படி கொடுத்தா பசங்களுக்கு சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பணியாரத்தில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு நான் வந்து அதை குட்டி குட்டியாக எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து பார்த்து தான் எடுத்தேன். ஏன்னா பூச்சி ஒன்று ரெண்டு அங்கங்கே அங்கங்கே இருந்ததா தண்ணியில் போட்டு அலசினாலும் ரொம்ப கஷ்டமாயிடும் க்ளீன் பண்ணுறது. நான் ஒன்று ஒன்றா பார்த்து எடுத்து அதை வந்து பார்த்திங்கன்னா பணியாரத்தில் தான் போட்டு செஞ்சுருந்தேன். வடிவேலு சொல்லுவான் பார்த்தீங்களா, உங்ககிட்ட ஓப்பனிங்கெல்லாம் நல்லா தான்ப்பா இருக்குது, ஆனால் ஃபினிஷிங் சரியில்லைன்னு, அந்த மாதிரி கதையாகிடுது நான் வீடியோ எடுத்தாலே. சரின்னு சொல்லிட்டு அன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாவு இருந்தது ஃப்ரிட்ஜில், அதை எடுத்துகிட்டு வந்து வெளியே வச்சுட்டு ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா எடுத்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன்.
இனிமே மீனாண்டிக்கிட்ட நம்மளுது சிசர் இருக்கும், வாங்கிட்டு வாயேன்.
என்னால் முடியல. அப்புறம் பாப்பாவை கூப்பிட்டேன், அவளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் எடுத்தா. நான் வந்து பார்த்திங்கன்னா இது அப்படியே வெறுமனையே சாப்பிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டு சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருந்துச்சு. அப்படியே க்ளீன் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி நான் சாப்பிட்டேன். பார்த்தா கொஞ்சம் தான் வந்தது அதில். அதிலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை கட் பண்ணி போட்டு நார்மலாக எல்லோரும் செய்கிற மாதிரி தாங்க செஞ்சுருந்தேன்.
என்னது வெ வெங்காயம், பச்சை மிளகா, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதை வந்து மாவில் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் விட்டுட்டேன். அப்போ தான் அது வந்து நல்லா டேஸ்ட் வந்து இதுவாகும் சொல்லிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். என்னென்னா இது த பாப்பா வந்து கேட்டா, இதில் நீ என்னமோ போட்டல, என்ன போட்ட அப்படின்னு. நான் எதுவுமே போடல, கொத்தமல்லி தழை தான் போட்டேன் அப்படின்னேன். ஏன்னா அந்த செடியை பா அந்த செடியில் ஒன்று ரெண்டு பூச்சி இருந்ததா, அதை பார்த்ததுமே அவள் வந்து நான் க்ளீன் பண்ண மாட்டேன்னு போயிட்டா. அதை வந்து நம்ம போட்டு செஞ்சுருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக சாப்பிட மாட்டான்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரியாது. ஆனால் அது வெறுமனே சாப்பிடும்போது நல்லா தான் இருந்தது அந்த செடி நிஜமாக. குழிப்பணியாரம் பார்த்தீங்கன்னா நான் வராதுன்னு நினச்சேன் நல்லா. ஆனால் மாவு நல்லா புளிச்சிருந்தது பார்த்திங்கன்னா சூப்பராக எழும்பிச்சு. அவ்வளோதாங்க. வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாள் ஆகிடும். நான் அது வந்து செஞ்சால் வீடியோ எடுத்து போடுறேன், இல்லைனா முடியாது, சாரி மன்னிச்சிக்கோங்க. இன்றைக்கி எப்படி சொல்கிறது, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட்ஸில் எதனா டவுட் இருந்தால் கேளுங்க. வீடியோ ரொம்ப அருப்பாக இருந்திருக்கும் உங்களுக்கு. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு தான் சொன்னான். சரிங்க, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அது வரைக்கும் பாய்.